உலகத்திலேயே மிகப்பெரிய கடற்படை வைத்திருந்தவன் யார் தெரியுங்களா? ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். எங்க ஒரு கடலுக்குள்ள போற கப்பல்ல படை வச்சிருக்கிறான்னா அவன் எவ்வளவு பேத்துக்கு சோறாக்கணும், எவ்வளவு பேத்துக்கு தண்ணி வேணும், எவ்வளவு பேருக்கு ஆயுதம் இருக்கணும், அவனுக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா வைத்தியர் எவ்வளவு பேர் இருக்கணும். இவ்வளவு வைத்துக் கொண்டு நாடுகள் மீது படையெடுத்து போனான் தமிழன் 10ஆம் நூற்றாண்டில் 11ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னா அவன் பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க. அதான் பெரிய ஆச்சரியம். நமக்கு பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? வடநாட்டு பேர்கள்லாம் எடுத்து நம்ம வச்சுக்கிறோம். எங்க நீங்க வடநாட்டுல போய் சொல்லுங்க பாப்போம், எங்கேயாவது ஒரு பாரதி பேர் வச்சிருக்காங்களா? ஒரு வஉசியினுடைய பேர் இருக்கா? கிடையாது. நமக்கு என்ன பெருமை தெரியுமா? வளர்த்தா கூட உள்நாட்டு நாய் வளர்க்கப்படாது. நம்ம ஒரு வீட்டுல பார்த்தேன், உருண்டையா ஒரு நாய், கடிக்குமான்னு கேட்டேன், கடிக்காதுன்ட்டாங்க. குலைக்குமான்னு கேட்டேன், குலைக்காதுன்ட்டாங்க. அந்த நாய் வச்சிருக்கான். அது மெத்தையில படுத்து தூங்குது. அவன் சேர் போட்டு வெளியே உட்காந்துருந்தான் அந்த ஆளு. நீங்க இங்க இங்க உட்காந்துருக்கீங்க, நாய் உள்ள படுத்துருங்க கேட்டேன். 3 லட்ச ரூபா ஓட்டு வாங்கின நாயான், எந்த திருட்டு நாயா தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி நான் நாயக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். விளங்குமா நாடு?